Hi friends, welcome to my channel Funtastic Videos. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி இது சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கோம் ஷார்ட்ஸில். அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலை போய் செக் அவுட் பண்ணுங்கள். வரலட்சுமி நோம்புக்காக நான் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? நேற்று வந்து வளையலோட லிங்க் வந்து கொடுத்துருந்தேன் உங்களுக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் தான். இதை வந்து நான் மீஷோலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது பார்க்க ஒரு பர்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா? ஆனால் இதை பாருங்கள், ஓப்பன் பண்ணால் இது வந்து ஒரு பேக். நல்லா ஷாப்பிங்லாம் கொண்டு போகிற மாதிரி சூப்பரான ஒரு பேக் தான். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட குவாலிட்டி வந்து உண்மையிலேயே சூப்பராக வந்திருக்கு. இது வந்து ஒரு நான் ஓவன் பேக் தான். ரொம்ப நல்லா வந்திருக்கு. நம்ம தாம்பூலமாக கொடுக்குற பொருட்கள் எல்லாத்தையுமே இதுலேயே நம்ம வந்து போட்டு அவங்களுக்கு வந்து கொடுத்துடலாம். அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸு, நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அவ்வளோ ஒரு கம்மியான ரேட்டில் தான் இருந்தது. கலர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை வந்து நான் ஆன்லைன் வெப்சைட் 2-3 வந்து பார்த்துட்டு மீஷோவில் வந்து ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு நான் மீஷோவில் தான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக 10 ரூபா 20 ரூபா டிஃப்ரென்ஸ் வந்தால் கூட அதுக்கு பதில் நம்ம தாம்பூலத்தில் இன்னொரு பொருள் வந்து நம்ம சேர்த்தியே கொடுக்கலாம் இல்லையா? அதுக்காக தான் நான் வந்து எதில் பெஸ்ட் ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆர்டர் பண்ணேன். டிஃப்ரெண்ட் கலர்ஸில் 12 பேக்ஸு உங்களுக்கு மொத்தம் 6 கலர் வந்து வந்திருக்கு. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட். உங்களுக்கு வந்து இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் வாங்கணும்னு தோணுச்சுன்னா நம்ம சேனலில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன். தொடர்ந்து தாம்பூலத்துக்கு இன்னும் வேறு மாதிரி என்ன டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலான்னு யோசிச்சு யோசிச்சு நான் செஞ்சிட்ருக்கேங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் அதையுமே கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.